சாரண சாரணியர்களுக்கும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் கூட்டத்திற்கு வந்துள்ள அனைவருக்கும் எனது சாரண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்ற தாயழகு, நற்ற தந்தையழகு, உற்ற சொந்தமழகு, ஏற்ற பந்தமழகு, கற்ற கல்வி அழகு, ஆற்ற பணியழகு, போற்ற நாவழகு, சாற்ற பூவழகு, பிறந்த நாடழகு, வளர்ந்த வீடழகு, சிறந்த பேச்சழகு, திறந்த மூச்சழகு, பரந்த பூமியழகு, விரிந்த கடலழகு, கடந்த பாதையழகு, கிடந்த புதையலழகு, தேன் சுவையழகு, வான் நிலவழகு, கான் மரமழகு, கோன் அரசழகு, ஆண் உழைப்பழகு, பெண் கற்பழகு, வான் கூர்வழகு, கோள் சுழல்வழகு, நகரும் மேகமழகு, நுகரும் வழியழகு, புலரும் விடியலழகு, கிளறும் துணிவழகு, தளரும் மூப்பழகு, தாங்கும் இதயமழகு, நிலவும் மணமழகு, நிறையும் குடமழகு, தாய் மொழியழகு, பிள்ளை தமிழழகு, சொல் இயல் எழிலழகு, இசை செவியழகு, சொல் உதிப்பழகு, செயல் மதிப்பழகு, நெல் உணவழகு, கல் படிப்பழகு, சென்னி மலையழகு, குமரன் சிலையழகு, செந்தூர் வேலழகு, சேவற்கொடியழகு, வள்ளி குகையழகு, வாழும் கலையழகு, தீரன் பணியழகு, பாகன் ஆணையழகு, குடில் வசிப்பழகு, நெடில் ஒளியழகு, பிடில் வாசிப்பழகு, நடில் வேரழகு, செடி கொடியழகு, காய் கனியழகு, விதை முளையழகு, மண் பொன்னழகு, பள்ளி மாணவனழகு, பாடம் ஆசானழகு, படிப்பு தேர்வழகு, முடிப்பு தேர்ச்சி அழகு, போட்டி தரமழகு, ஏட்டு சதமழகு, நேர்மை செயலழகு, தலைமை உயர்வழகு, இன்று சாரண பெருந்துறை சாரண மாவட்டம் அழகு. பெருந்துறை கல்வி மாவட்டத்தில் புதிதாக பதவியேற்ற அனைத்து ஆசிரியர்களும் குறைஞ்சது 10 சாரணர்கள், 10 சாரணியர்கள் மற்றும் மிடில் ஸ்கூல்ல குருளலை நீலப்பறவையர் பில்பிள்ஸ் பதவியேற்று ஒரு வருஷம் நீங்க அதை கண்டினியூ பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம அழகா கொண்டு போய்க்கலாம். ராஜ்ய புரஸ்கார் வந்து 8th படிக்கும் போதே அவங்கள கொண்டு போய் நம்ம சான்றிதழ் வாங்கி கொடுக்கலாம். ஆனா நம்ம வந்து பெருந்துறை கல்வி மாவட்டத்துக்கு நல்ல ஒரு பேரும் நல்ல ஒரு ராஜ்ய புரஸ்கார் விருதும் அனைவருக்கும் வாங்கி கொடுக்குமாறு என்னை போன்ற, அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சாரணர் ஒரு சாரணி ஆசிரியர்கள் கட்டாயம் வேணும். ஆனா நிறைய ஸ்கூல்ல வந்து அது யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. தயவு செய்து நம்ம வந்து ஒரு வேலைக்கு வந்தாச்சுன்னா நமக்கு கொண்ட பணியை நம்ம வந்து சிறப்பா செய்யணும்னு நினைச்சாலே போதும். நம்ம நிறைய மாணவர்களை வந்து நம்ம ராஜ்ய புரஸ்கார், அதாவது ஆளுநர் அவார்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்நாட்டு விருது வந்து ராஜ்ய புரஸ்கார், இந்திய லெவல்ல கொடுக்கறது வந்து ராஷ்டிரபதி அவார்டு. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆசிரியர் வந்து எஃபர்ட் எடுத்தாதான் அந்த பிள்ளைங்களுக்கு ராஜ்ய புரஸ்கார் வாங்கி கொடுக்க முடியுது. ஆனா பிரைவேட்லலாம் நிறைய மாணவர்கள் வர்றாங்க, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரொம்ப கம்மி தான். அதை கட்டாயம் நம்ம வந்து நிறைவேற்றி காமிக்கணும். சாகர் ஸ்கூல்ல வந்து ஒரு டைம் கொடுத்தாங்க ட்ரெஸ்ஸு. கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்து 4 சாரண ட்ரெஸ்ஸு, 4 சாரணியர் ட்ரெஸ்ஸு இன்னும் நான் பாதுகாப்பாக வச்சிருக்கேன். ஏன்னா கொடுப்பேன், எக்ஸாம் டைம்ல கொடுத்துட்டு அப்புறம் வாங்கி வச்சுக்குவேன். அந்த ட்ரெஸ் அப்படியே வச்சு காரணம் என்னன்னா, ஏழைகள் வந்து நிறைய படிக்கிற இடம் வந்து இங்க அரசு பள்ளி தான், நமக்கே தெரியும். ஆனால் நம்மளால முடிஞ்ச அளவு என்ன செய்யலாம், நம்ம அவங்கள.